பொதுவாக உலகத்தின் முடிவு என்று குறிப்பிடப்படும் நிகழ்வு 2 பேதுரு 3:10 விவரிக்கப்பட்டுள்ளது. வானங்கள் மடமட என்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இது கர்த்தருடைய நாள் எனப்படும் தொடர் நிகழ்வுகளின் உச்சகட்டமாகும். இது நியாய தீர்ப்பின் நோக்கத்திற்காக தேவன் மனித வரலாற்றில் தலையிடும் நேரம். அந்த நேரத்தில் தேவன் தாம் படைத்த அனைத்தையும், வானத்தையும் பூமியையும் அவர் அழிப்பார். இந்த நிகழ்வின் நேரம் பெரும்பாலான வேதாகம அறிஞர்களின் கூற்றுப்படி 1000 ஆண்டு எனப்படும் 1000 ஆண்டு காலத்தின் இறுதியில் உள்ளது. இந்த 1000 ஆண்டுகளில் கிறிஸ்து பூமியில் எருசலேமில் ராஜாவாக தாவீதின் சிங்காசனத்தில் அமர்ந்து சமாதானமாக ஆட்சி செய்கிறார். 1000 வருடங்களின் முடிவில் சாத்தான் விடுவிக்கப்படுவான். மீண்டும் தோற்கடிக்கப்பட்டு பின்னர் எரிகிற அக்கினி கடலில் தள்ளப்படுவான். வெளிப்படுத்துதல் 20:7-10 வரை. பின்னர் தேவனுடைய இறுதி நியாய தீர்ப்புக்கு பிறகு 2 பேதுரு 3:10 விவரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல உலகின் முடிவு நிகழ்கிறது. இந்த நிகழ்வை பற்றி வேதாகமம் நமக்கு பல காரியங்களை கூறுகிறது. முதலில் இது நோக்கத்தின் மாபெரும் பிரயாணத்தை உண்டு பண்ணும் தருணமாகும். பரலோகம் என்பது சரீர பிரகாரமான இப்பிரபஞ்சத்தை குறிக்கிறது. அதாவது நட்சத்திரங்கள், கோள்கள் மற்றும் விண்மீன் திரள்கள். இது ஒருவித பெரிய வெடிப்பால் அழிந்துவிடும். ஒருவேளை ஒரு அணுக்கருவின் அல்லது அணுவின் எதிர்வினையாக அது நமக்கு தெரிந்த அனைத்து பொருட்களையும் எரித்து மற்றும் அழிக்கும். பிரபஞ்சத்தை உருவாக்கும் அனைத்து கூறுகளும் கடுமையான வெப்பத்தில் உருவாகும். 2 பேதுரு 3:12. இது ஒரு பெரிய சத்தமுள்ள நிகழ்வாகும். வெவ்வேறு வேதாகம பதிப்புகளில் கர்ஜிக்கிற பெரும் சத்தம், உரத்த சத்தம் மற்றும் இடியின் உராய்வு என விவரிக்கப்பட்டுள்ளது. என்ன நடக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இருக்காது. பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருப்பதால் எல்லோரும் அதை பார்ப்பார்கள், கேட்பார்கள். பின்னர் தேவன் ஒரு புதிய வானத்தையும் புதிய பூமியையும் வெளிப்படுத்தல் 21:1 உருவாக்குவார். அது பரலோகத்திலிருந்து கீழே இறங்கி வரும் புதிய எருசலேமையும் உள்ளடக்கியிருக்கும். இந்த நகரத்தின் பரிசுத்தவான்கள், அதாவது ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள், வெளிப்படுத்துதல் 13:8 என்றென்றும் வாழ்வார்கள். பேதுரு இந்த புதிய சிருஷ்டிப்பை நீதி வாசமாயிருக்கும் புதிய வீடு என்று குறிப்பிடுகிறார். 2 பேதுரு 3:13. அந்த நாளினை குறித்த பேதுருவின் விளக்கத்தின் மிக முக்கியமான பகுதி 11-12 வசனங்களில் அவருடைய கேள்வியில் கூறப்பட்டிருக்கிறது. இப்படி இவைகள் எல்லாம் போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவராய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளில் என்ன நடக்க போகிறது என்று கிறிஸ்துவர்களுக்கு தெரியும். அந்த புரிதலை பிரதிபலிக்கும் விதத்தில் நாம் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை கடந்து செல்கிறது. நம் கவனம் இனி வரவிருக்கும் புதிய வானம் மற்றும் புதிய பூமியில் இருக்க வேண்டும். இரட்சகரை அறியாதவர்களுக்கு நாம் பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ள வாழ்க்கை ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். மேலும் அவரை பற்றி மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அதனால் அவரை நிராகரிக்கப்பட்டவர்களுக்காக காத்திருக்கும் பயங்கரமான வீதியிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியும். தேவனுடைய அவர் மரித்தோரிலிருந்து எழும்பினவரும் இனி வரும் கோபாக்கினின்று நம்மை நீங்கலாக்கி ரட்சிக்கிறவருமாயிருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் 1 தெசலோனிக்கேயர் 1:10 கருத்திருத்தல் கொண்டு நாம் ஆவலோடும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆமேன்.